என்னங்க இன்னும் குளிக்கலையா? தண்ணி காய வச்சு எம்பிட்டு நேரம் ஆகுது. மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வருவாங்கன்னு சொல்கிறேன்ல.
நீயும் ஒவ்வொரு தடவை மாப்பிள்ளை வீடு மாப்பிள்ளை வீடுன்னு எல்லாம் பண்ணிக்கிட்டு தான் இருக்க. எதுவும் நல்லபடியா அமைஞ்சா பரவாயில்லையே, ஒண்ணும் தான் அமைய மாட்டேங்குது.
மாப்பிள்ளை வீடு வரும்போதே இந்த மாதிரி பேசுனா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? நடக்கிறத சொல்றேன், அவ்வளவுதான். வாங்க திம்பாங்க, ஏதாவது ஒண்ணு குறை சொல்லுவாங்க, அப்புறம் எந்திரிச்சு போயிருவாங்க. இதானே நடந்துகிட்டு இருக்கு.
நல்லதே நினச்சா நல்லதே நடக்குங்க. ஏங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? நம்ம புள்ள வாழ்க்கை ஒரு அமையணும் தானே ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஓ கடவுளே, ஏற்கனவே இப்படித்தான் பண்ணுனேன், என்ன நடந்துச்சு?
பொண்ணு பார்த்து கல்யாணம்லாம் கூடி வர நேரத்தில் தான் பெரியவன் அவளை கூட்டிகிட்டு வந்துட்டான். அந்த சிரிக்கு மட்டும் வரலன்னா இந்நேரத்துக்கு நம்ம பிள்ளைக்கும் கல்யாணம் ஆகிருக்கும். ஊரில் உள்ள எல்லா குழந்தைங்களுக்கும் கல்யாணம் ஆகுது, எல்லாம் புள்ள குட்டிங்களோட இருக்குது. நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்லது நடக்குமானா எங்கே நடக்குது? சரி போய் ஸ்வீட் எதுவும் வாங்கிட்டு வாங்க, நான் தான் வடை போட்டு எடுக்கிறேன்.
அதான் நேற்று வாங்கிட்டு வந்தல, அதுல லட்டெல்லாம் இருக்கும், அதை எடுத்து வை போதும்.
நீங்கள் ஒரு முடிவோட கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கீங்க, போது அமையாது அமையாதுன்னு என்னமோ பண்ணுங்க போங்க. இங்கே பாருங்க, உங்கள் தங்கச்சிக்கு மாப்பிள்ளை வீடு வராங்க. ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட சொல்கிறாங்களான்னு பார்த்தீங்களா? அப்படி ஒதுக்கி வைக்கிறாமா உங்கள் அம்மா நம்மளை.
இவரு அது ஓனாத்தனா, நீ தான் முன்ன நின்று பண்ணணும். எங்க அம்மா கூப்பிடணும் வைக்கணும்ன்றதுலாம் அவசியம் இல்ல.
இதுக்கு கூப்பிடாம நான் போய் அங்கே நிற்க முகரடி படுறதுக்கா?
ஏன் இப்படி பேசிட்டு இருக்க? அவங்க இப்படி பேசினாலும் நம்ம விட்டு கொடுத்து போவோம்.
இதுக்கு என் குடும்பத்தை எல்லாத்தையும் கழுவி ஊற்றுவாங்க, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு விட்டு கொடுத்துட்டு அமைதியாக இருக்கணும் அந்த மாதிரியா?
சாமி, எங்க அம்மாவே கூப்பிட்டாலும் சரி, நீ அந்த சைடே போயிடாத. என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும்.
ஓ, அப்போ நான் வந்தால் தான் என் வாயால் அந்த பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கிறேன்றீங்க.
இங்க பாரு, என்னைக்கும் ஒரு விஷயத்த மறந்துடாத. இன்னைக்கு நீ இந்த வீட்டுல இருக்கீனா அதுக்கு காரணமும் என் தங்கச்சி தான். உன் வீட்டுல உங்க அம்மால இருந்து எல்லாரும் பிரச்சனை பண்ணிட்டு வந்தாங்க. என் தங்கச்சி தான் உன்னை இந்த வீட்டுல பாதுகாப்பா பூட்டி வச்சிருந்தா. மறந்துட்டு பேசாத.
அந்த நன்றியெல்லாம் இருக்கவும் தான் உங்கள் கூட என்னை சேர்த்து வச்சான்ற காரணத்துக்காகவும் தான் அவளுக்கு ஒரு நல்லது நடக்கும்போது நம்மளை இப்படி ஒதுக்கி வைக்கிறாங்களேன்னு வைத்தறிச்சல்ல பேசிகிட்டு இருக்கேன்.
நீ நல்லவளா கெட்டவளா ஒண்ணுமே வழங்கலையே எனக்கு.
<laughs> நீங்கள் என்னை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளோதான், விடுங்க. நாத்தனாருக்கு மாப்பிள்ளை வீடு வருதே, நம்ம போய் நின்று கூட மாட ஏதாவது ஒரு வேலை வெட்டியை பார்ப்போம். ஏதாவது இருக்குது இவளுக்கு. இதுவே அவங்க அம்மா வீடுனா ஓடுவாளுக. நம்ம வீட்டில் வேலை செய்யறதுக்கு தான் வலிக்கும். இந்த ரூமுக்குள்ளே என்ன தான் இருக்குன்னு தெரியல, பூட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. முட்டை விடுவாங்க போல இருக்கு. அம்மா என்னம்மா குளிச்சுட்டு சுடிதாரை போட்டுட்டு சேலை கட்டலையா? அம்மா சேலை தாம்மா கட்டணும், ஆனால் இந்த இதில் மடிப்பே வராதுமா. நான் வேற இந்த எண்ணெய் கையாக இருக்குது, இந்த இதெல்லாம் போட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ளை வீடு வேற பக்கத்தில் வந்துட்டே நாங்கள். உங்கள் அன்னிக்காரி என்ன பண்ணுறது, கூப்பிட்டாலும் வரமாட்டாலே, சீனு போட்டுக்கிட்டு தெரியவா. சரி விடுங்கம்மா, நானே கட்டிக்கிறேன். பொண்ணு பார்க்க வரதே உனக்கு தான், நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு கட்டிக்கிட்டு எத்தனை மணி ஆகுமா என்னவோ. ஏண்டா தொர தொர, ஏங்க உங்கள் அம்மா கூப்பிடுது, என்னன்னு போய் பாருங்க போங்க.
சரி இரு, போயிட்டு வரேன்.
ம், அங்கே டிவிக்கு மேலே அந்த செல்ஃப் இருக்குல்லம்மா, அதில் ஊக்கெல்லாம் வச்சுருக்கேன், எடுத்து குத்திக்க.
ஆ, கூப்பிட்டீங்களா?
ஏண்டா அந்த ரூமுக்குள்ளேயே என்னடா பண்ணிக்கிட்டு இருப்பீங்க, முட்டை விட்டுக்கிட்டு இருக்கீங்களா? வந்து ஒரு வேலை வெட்டியை பார்க்கணும்னு இல்லை?
நீ தான் எந்த பக்கம் வந்தாலும் திட்டுவ, அதான்.
தங்கச்சிக்கு மாப்பிள்ளை வீடு வராங்க, ஒரு நாத்தனாரு, அவளுக்கு கல்யாணம் ஆக போதே, நம்ம வந்து ஒரு வேலை வெட்டியை பார்ப்போம் அப்படி இப்படின்னு உன் பொண்டாட்டிக்கு ஏதாவது இருக்குது?
இல்லம்மா, நீ திட்டுவான்னு தான்.
ஆனா உனா திட்டுவா திட்டுவான்னு சொல்லாத. வாய் அப்படின்னு திட்டுனோடனே வாயை மூடிட்டு இருக்கீங்க. அவன் என்ன எதுத்தானே பேசுறா? இந்தா மகாவுக்கு சேலை கட்டணும், கட்டி விட சொல்லு. அந்த ஒரு வேலையாவது உருப்படியா செய்யுங்க.
ஆ சரிம்மா.
போ மகா, போய் கட்டிக்க போ. நான் அந்த வேலை இல்லைன்னா கூட நான் வருவேன். இந்த அவங்க அண்ணிக்கிட்ட கட்டிக்க போ.
வாமாக்கா வா.
பாவம் என் புள்ள, ஒவ்வொரு தடவையும் மாப்பிள்ளை வீடு வரும்போது இது அமையும் இது அமையும்னு சொல்லி ஆசையோட சேலை கட்டுவா. ஆனால் என்ன பண்ணுறது, விதியா இல்லை யாரும் செஞ்ச சரியான்னு கூட தெரியல. பிள்ளைக்கு ஒரு நல்லது அமைய மாட்டேங்குது. இந்த மாப்பிள்ளை வீடாவது அமையுதான்னு பார்ப்போம்.
மல்லிகா, என் தங்கச்சிக்கு நல்லா அழகா சேலை கட்டி விடு சரியா? வர்ற மாப்பிள்ளையே இது என்னடா பொண்ணா இல்ல தேவதையா அப்படின்ற மாதிரி இருக்கணும்.
அதெல்லாம் என் நாத்தனாருக்கு நான் நல்லா கட்டி விடுவேன். நீங்கள் முதல்ல போங்க.
ஒழுங்கா கட்டி விடு.
கட்டி விடுறேன் போங்கங்க. குடுமகா, எப்போ எடுத்த சேலை அது?
இந்த வருஷம் தீபாவளிக்கு அப்பா எடுத்து கொடுத்தது, கட்டவே இல்லை அதான்.
சரி சரி, இப்போ கட்டி விடுறேன் நான்.
ம் சரிங்க அண்ணி.
தலையில் ஈரங்குத்துற போது தலையெல்லாம் அவுத்து விட்டு நல்லா காய விடு.
ஆ சரிங்க அண்ணி.
செல்வி, வீட்டை பார்த்துக்க சரியா? நான் போனோன்னே நீ பாட்டுக்கு அங்கிட்டும் இங்கிட்டும் போகாத. ஒலை வச்சிருக்கேன், அதை எடுத்து வச்சுட்டு பருப்பு போட்டு சாம்பார் வச்சிரு. வந்து இங்கே தான் சாப்பிடுவாங்க.
அம்மா, எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போக மாட்டியாம்மா? எல்லாம் என்னையே செய்ய சொல்கிற?
ஏண்டி அப்புறம் நான் இங்கே அவங்க கூட போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நம்ம இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறேன். 3 பேர் தான் போகணும், கம்முன்னு இரு.
மா நானும் வரேம்மா, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறேம்மா.
உன்னை வீட்டில் இருக்க சொன்னேன், சும்மா அங்கே வரேன் இங்கே வரேன்னு ஆடிட்டு இருக்காத போ.
கத்திக்கிட்டே இருப்பேன்.
சரி வாங்க போவோம். சொந்த வீடு தானே? அதெல்லாம் சொந்த வீடு தாம்மா. பவுனெல்லாம் செய்வாங்களா? ஆ அதெல்லாம் செய்வார். அவங்க அப்பா அந்த கட்டட வளையத்தில் மேனேஜர் மாதிரி கணக்கு பிள்ளை மாதிரி இருக்காரு, கணக்கு எழுதுவார். ஓ சரி சரி. கூட பிறந்தவன் ஒருத்தன் இருக்கான், அவன் ஒரு வேலைக்கு லாக்கி இல்லை. அவன் அது இது செய்வான்லாம் இல்லை. ஆனால் அந்த அவங்க அம்மாவும் வேலைக்காரர் தான். நல்லா வேலை வெட்டி பார்க்கறது வைக்கிறது. அது ஒரு வாரத்துக்கே எப்படி 2000 பக்கம் சம்பாரிச்சிரும் இலை எடுக்கிறதுலையே. ஓ சரி சரி. அது போக அவங்களும் தனியாக ஒரு 4 கார்டு வச்சுருக்காங்க, அதுலேயும் இலை எடுத்து போடுறாங்க. அதுவும் ஏ கிளாஸ் இலை தான் எடுத்து போடுவாங்க. அந்த லீவு நாளில் தான் இங்கே இலை எடுக்க வருவாங்க. இப்போ வசதியான குடும்பம் தான். ஆ நல்ல வசதியான குடும்பம் தான். பவுனுமே நல்லபடியாக போடுவாங்க. சரி வாங்க போவோம். ம் வாங்க போவோம். வேறசா சேலையை கட்டி விட்டு நல்லா தலையை சீ விடு, மணி ஆகி போச்சு. உக்காந்து தொட்டுக்கிட்டே இருக்காம. ம் ம். இந்த வீடு தாம்மா பொண்ணு வீடு. பரவாயில்ல, வீடு நல்லா தான் இருக்கு. உள்ளேயும் நல்லா இருக்குமா? எத்தனை ரூம் இருக்கு? நடுவில் ஒரு ஹாலு, அப்புறம் அவங்க மருமகளும் பிள்ளையும் தான் இருக்கிறதுக்கு ஒரு பெட்ரூமு மாதிரி, அப்புறம் இவங்களுக்கு ஒரு பெட்ரூமு, அப்புறம் ஒரு கிச்சனுமா. ஓ சரி சரி. ம் சரி வாங்க அண்ணே, வாங்க வாங்க உள்ளே வாங்க. அண்ணே மாப்பிள்ளை வீடு வந்திருக்காங்கண்ணே. இவங்க தான் மாப்பிள்ளை, அவங்க அம்மா.
ஆ வாங்கம்மா.
ஆ வாரங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேங்க. எங்கண்ணே அக்கா?
உள்ள வடை சுட்டுட்டு இருக்காமா.
ஆ சரிண்ணே, நான் தான் போய் பார்க்குறேன். இந்த இருங்க, நான் தான் வந்துடுறேன். ஆ சரிம்மா.
இது என்ன மாப்பிள்ளையா? இன்னும் பார்க்கவே முடியலையே. இப்படியாப்பட்ட மாப்பிள்ளையவா என் பிள்ளைக்கு?
ஏக்கா மாப்பிள்ளை வீடு வந்துட்டாங்க. நீ எனக்கு குசுனியில் உட்காந்துக்கிட்டு இருக்க? வாக்கா வந்து கூப்பிடுக்கா. என்ன மீனா மாப்பிள்ளை வீடு வந்துட்டாங்களா? வந்துட்டாங்க, வெளியே இருக்காங்க, வந்து கூப்பிடு வா. வந்ததே தெரியல. இருந்தா வந்துடுறேன்.
ஓ, குன்னூர்ல தான் இருக்கீங்களா? சரி சரி.
வாங்கம்மா, வாங்கய்யா, வாங்க.
வரேன்.
ஏன் நின்றுட்டே இருக்கீங்க? உட்காருங்க உட்காருங்க. ஆ உட்காருவோம் உட்காருவோம். ஏக்கா அதாக்கா மாப்பிள்ளை அங்கிட்ட நிற்கிறவங்க தான் மாப்பிள்ளையோட அம்மா. பரவாயில்ல, நல்லா தான் இருக்காரு. ஆஹா, பின்னு கரெக்டாக இருக்கா? ஆ கரெக்டாக இருக்குங்க. நீ ஸ்வீட்ஸ் எல்லாம் மடிச்சு விட்ருவோமா, அப்படியே இருக்கட்டுமா?
ஏ அப்படியே இருக்கட்டும், இதுவும் அழகா தான் இருக்கு.
உங்க பேரு?
அசோக்கு.
அசோகா, சரிப்பா. என்ன வேலை செய்றீங்க?
என் பையன் லாரி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த கவர்மெண்ட் பஸ்ஸுக்கு தான் கேட்டிருக்கோம், எழுதி போட சொல்லியிருக்காங்க. எழுதி போட்டாச்சுன்னா கவர்மெண்ட் வேலை கிடச்சிடுங்க. எப்படி ஒரு வருஷத்துல கவர்மெண்ட் வேலை கிடச்சிரும்.
லாரி டிரைவரா? என்ன லாரி டிரைவர்னு சொல்றாரு, எப்படி பொண்ணை கட்டி கொடுக்கறது?
வர மாப்பிள்ளையெல்லாம் ஏதாவது ஒரு குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
லாரி வேலையெல்லாம் என்ன இதுன்னு நீ சொல்லிட்டு இருக்க? தினந்தோறும் போகும்போது வரும்போது பயந்துகிட்டு இருக்கணும் புள்ள. ஒரு நல்ல வேலைக்கா பார்த்து கொடுக்கலாம், வீட்டுல இருந்து வேலை செய்யற மாதிரி.
வர்ற மாப்பிள்ளையெல்லாம் அது இதுன்னு சொல்லாதீங்க. மாப்பிள்ளை கிடைக்கிறதே குதிரை கொம்பா இருக்கு. என்ன என்ன பேசுறீங்க?
அது ஒன்றும் இல்லைங்க. தம்பி எங்கிட்ட ஏதோ ஒரு வேலையை பார்க்கலாம். லாரி டிரைவர்னா லாங்க்கெல்லாம் போற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, ஊட்டியில் விளையிற காயெல்லாம் கொண்டு போய் கீழே சப்ளை பண்ணிட்டு கொடுத்துட்டு வருவேன். எப்படியும் 2 நாள் ஆகும் வீட்டுக்கு வரத்துக்கு.
ஓ சரிங்க.
அதான ஒரு வருஷத்துல கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சிரும், அதெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. அப்புறம் உங்க மாப்பிள்ளை கவர்மெண்ட் டிரைவர் தான்.
ஆ ஆ சரி சரி.
என்ன பொண்ணை கண்ணுல காட்டுவீங்களா காட்ட மாட்டீங்களா? அக்கா மகா ரெடி ஆயிட்டாலா என்ன? உங்க அண்ணி தான் சேலை கட்டி விட்டுட்டு இருக்கா. சரி இருங்க, போய் பொண்ணை கூட்டிட்டு வரேன். சரி இருங்க, இந்த வந்துடுறேன். ஆ சரிங்கம்மா. மகா கிளம்பிட்டியா? அழகா லட்சணமா இருக்க மகா. என் பிள்ளைக்கு இந்த வரனாவது அமையணும்.
எங்க பொண்ணு அழகா லட்சணமா இருக்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
மாப்பிள்ளை கண்ணு கலகா லட்சணமா தான் இருக்காரு.
ஆஹா சரி சரி, பார்த்தா தெரிஞ்சிட போகுது.
வந்து பாருங்க, மாப்பிள்ளை வெளியே தானே இருக்காரு. வாமா, எல்லாரும் வந்து கூப்பிடுறாங்க, வா. எம்மாடி, நீ சாமி கும்பிட்டதுக்கு உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைய போகுது. எதை பத்தியும் கவலைப்படாது சரியா? அம்மா நான் இருக்கேன், பாத்துக்கிறேன். வா, பிள்ளைய கூட்டிட்டு வா. ஆ நீங்க போங்க, கூட்டிட்டு வரேன். அண்ணே மாப்பிள்ளை எப்படி இருக்காருன்னு போய் பார்த்துட்டு வரியா?
ம் சரி இரு பாத்துக்க.
முதல்ல அங்கதாங்க வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் தான் சரி லாரிக்கு ஏறினோம்னா டெய்லியும் ஒரு 1000 ரூபா தருவாங்கன்னு லாரியில் ஏறியாச்சுங்க. அதுக்கப்புறம் டெய்லியும் சம்பளம் வந்துருங்க. அப்புறம் படிக்காசு கொடுப்பாங்க, அது ஒரு 250 ரூபா கொடுப்பாங்க. சாப்பாட்டுக்கு ஒரு 100 ரூபா கொடுப்பாங்கங்க.
உங்க தங்கச்சி எவ்வளோ அழகா இருக்கா. மாப்பிள்ளை பேசுறதே இப்படி பேசுறான். வயசும் ரொம்ப அதிகமா இருக்கும் போலயே.
என்னங்க மாப்பிள்ளை எப்படி இருக்கா அப்படி?
ம் ஏதோ மாதிரி இருக்காரு.
அண்ணே பொய் சொல்லாதானே.
இதுல யாராவது பொய் சொல்லுவாங்களா? பார்த்துட்டு நீ ஏன் சொல்லுவ? மாப்பிள்ளை தாத்தா மாதிரி இருக்காரு. இவருக்கு போய் நம்ம பிள்ளைய எப்படி கட்டுறது? இந்த அம்மாவுக்கு எங்கதான் புத்தி போகுதுன்னே தெரியல. பாக்குறவங்களை எல்லாம் கட்டி வைக்கணும் கட்டி வைக்கணும்னு.
மகாவை கூட்டிட்டு வாங்கப்பா. மகா போலாம்.
ஐ, பொண்ணு சூப்பரா இருக்கே. நல்லா தக்க தக்கத்துன்னு லாப்பில் பண்ண கணக்கா இருக்கே.
இது என்ன மாப்பிள்ளை இப்படி இருக்கா? அப்படி கண்ணு ரெண்டு முட்டை கண்ணு, கரு கரு கருன்னு, வயசு ரொம்ப அதிகம் ஆயின மாதிரி இருக்கே. எப்படி தான் இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்த்தாங்கன்னு தெரியல. அப்போ மாப்பிள்ளைக்கும் அத்தைக்கும் போய் காப்பியை கொடுப்போம். மாமியார் கிழவி வாயில நல்லா தான் வருது. மாப்பிள்ளையா மாப்பிள்ளை மூஞ்சி முகரையும் பாரு. இதை போய் அத்தை கொத்தன்ட்டு இன்னும் கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள முறை வச்சு கூப்பிடுது. இதெல்லாம் என்னத்த சொல்றதோ. சி. எம்மாடி இதுதாம்மா மாப்பிள்ளை. கீழே குமிச்சிட்டு இருந்தா அப்படி நல்லா மாப்பிள்ளை முகத்தை பாத்துக்கங்க. ஏய் உனக்கும் தாண்டா, மருமவளை நல்லா பாத்துக்க. அதுக்கப்புறம் பொண்ணை பார்க்கலாமா அப்படி இப்படின்னு என்கிட்ட சொல்லக்கூடாது.
அதெல்லாம் சொல்ல மாட்டேமா. அழகா இருக்கே பொண்ணு.
மகா நல்ல மாப்பிள்ளைய பாரு, கீழே குனிஞ்சிட்டே இருந்தா எப்படி? என்ன மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கா?
அழகு கலரு இதெல்லாம் வச்சுட்டு ஒரு குடும்பத்தை நடத்த முடியாது மகா. இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமா இருக்கணும். இவரை பார்த்தாலும் நல்லவர் மாதிரி தான் இருக்கு. சரின்னே சொல்லிடலாம்.
என்ன மகா பிடிச்சிருக்கா? மகா எதுவா இருந்தாலும் சொல்லு, பிடிச்சாலும் சரி பிடிக்காட்டியும் சரி, பிடிச்சிருக்குன்னா சொல்லாத. உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை செய்யு. கேரு உன் வாயை வச்சுட்டு கம்முன்னு இரு.
பிடிச்சிருக்கு.
அது போதுமே. காப்பி எடுத்துக்க மாப்பிள்ள. இரு நானே காப்பி எடுத்துக்கிறேன்.
உங்களுக்கு?
எனக்கு வேணாமா, நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன்.
அப்பா உங்களுக்கு?
நம்ம இப்பதான் நம்ம குடிச்சோம், அப்புறம் குடிச்சுக்கலாம். நீ இங்கிட்டு வா.
மகா முகத்தை பார்த்தாலே தெரியுது மாப்பிள்ளை பிடிக்கல போல இருக்கு. இவங்களுக்காக பிடிக்கும்னு சொல்லிட்டா.
எங்களுக்கும் பொண்ணு ரொம்ப பிடிச்சி போச்சு. நீங்க மட்டும் சொன்னா எப்படி? மாப்பிள்ளைய சொல்ல சொல்லுங்க.
எனக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க.
சரி அப்ப மற்றது ஆக வேண்டியதை பேசலாம். பாருங்க, எங்களுக்கு இந்த ஜாதகம் இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை. உங்களுக்கு வேணும்னா ஜாதகத்தை கொடுக்குறோம், கொண்டு போய் பாருங்க. சரிங்க. பையனுக்கு என்ன போடுவீங்க?
நாங்களும் இப்போ ரொம்ப கஷ்டத்தில் தாங்க இருக்கோம். அதனால் பொண்ணுக்கு இப்போ ஒரு 7 பவுன் போடுவோங்க. மாப்பிள்ளைக்கு ஒரு பவுன் போடுவோம். 8 பவுன் வச்சுருக்கோம்.
8 பவுன் தான் போடுவீங்களா? என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கீங்க? உங்க மாப்பிள்ளை இன்னும் கொஞ்ச நாள்ல கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்க போகுது, அப்புறம் போய் 7 பவுன் 8 பவுன் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? மாப்பிள்ளை என்ன கவர்மெண்ட் வண்டியா ஓட்டுறாரு? இல்லம்மா, இப்ப லாரி ஓட்டிக்கிட்டு இருக்கான். ஆனா கவர்மெண்ட் வேலைக்கு எழுதி போட்டிருக்கான், எப்படியும் கிடைச்சிரும்னு சொல்லியிருக்காங்க.
கிடைக்கும் போது போடுறோங்க. இப்போதைக்கு எங்கள் அத்தைங்க கிட்ட எல்லாம் காசு இல்லை.
என்னம்மா இப்படி பேசுற? கடன் உடனே வாங்கி தான் போடணும். நம்ம பிள்ளைக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்ச மாப்பிள்ளை கிடைக்குதுன்னா அது எவ்வளவு இது பண்ணியிருக்கணும். ஆமாக்கா, கவர்மெண்ட் வேலைன்னா சாதாரண விஷயமா? காலம் முழுக்க உட்காந்து சாப்பிடலாங்க.
சரி, இப்போ நீங்கள் எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
எங்களுக்கு ஒரு 30 பவுன் போட்டுருங்க. அப்புறம் பையன் இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு எழுதியிருக்கோம், அதனால அதுக்கு ஒரு 3 லட்சம் 4 லட்சம் கட்டுற மாதிரி வரும், அதையும் கொடுத்துருங்க. அப்புறம் கல்யாண செலவுல ஆளுக்கு பாதி பாதி. அப்புறம் மாப்பிள்ளைக்கும் வந்து ஒரு மோட்டார் வண்டி, அப்புறம் வீட்டுக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, கட்டிலெல்லாம் நம்ம வீட்டில் இருக்கு, கட்டில் பீரோலாம் இது வாங்கிக்கோங்க. மொத்தத்தையும் நாங்களே வாங்கி கொடுத்துட்டு ஒரு வீட்டையும் கட்டி கொடுத்துட்றோம் மொத்த பொருளையும் வைக்கிறதுக்கு. என்னம்மா இப்படி பேசுறீங்க?
ஏய், வாய் வச்சுட்டு கம்முன்னு இருடி.
முதல்ல கம்முன்னு இருங்க. இவங்க என்னமோ நமக்கு என்னமோ செய்யற மாதிரி அதை கொடுங்க இதை கொடுங்கன்றாங்க. இன்னும் உத்தியோகமே கிடைக்கல. உத்தியோகம் கிடைக்கட்டும், அதெல்லாம் நாங்க கொடுக்குறோம். என்னம்மா குரலை வசத்துற? நாங்க மாப்பிள்ளை வீடு. ஏங்க மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடுன்னு இல்ல, முதல்ல முறையா பேசுங்க. என்ன முறை இல்லாம பேசிட்டாங்க? யாருடா உன் பொண்டாட்டி அடக்கி வை.
மல்லிகா கம்முனு இரு.
முதல்ல கம்முன்னு இருங்க. மாப்பிள்ளைக்கு எத்தனை வயசு ஆகுது? இந்த தை வந்தா 41, 41, 27 வயசு பிள்ளைக்கு 41 வயசுல உள்ள ஆம்பளைக்கு கட்டி கொடுப்பீங்க? கட்டினா என்னடி? அத்தை மனசாட்சி இருக்க மாதிரி பேசுங்க அத்தை. 27 வயசு எங்க இருக்குது, 41 வயசு எங்க இருக்குது? ஏமா யார் கூட 41 வயசுல வராதா? என்னம்மா பேசிட்டு இருக்க? இப்பயே மாப்பிள்ள அரை கிழவன் ஆயிட்டாரு. அம்மா, பொண்ணு குடுக்கறதா இருந்தா குடுங்கம்மா, இல்லைன்னா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசாதீங்கம்மா. பொண்ணே குடுக்கல, அதுக்குள்ள ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க? அவளுக்கே இப்பதான் எல்லாம் கூடி வருது, அந்த இதை போட்டு இது பண்ணிட்டு இருக்க. கொஞ்சமாவது மனசாட்சியோட பேசுங்க. ஒரு புள்ள 27 வயசு ஆகி போச்சுன்னா ஐயோ வீட்டுல இருக்காள் வீட்டுல இருக்காள், இவளை எப்படியாவது ஒரு இதுல தள்ளி விட்டுறணும்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு கூட யோசிக்காம பாத்துருவீங்களா? இப்ப நாங்க என்னம்மா உனக்கு குறைய கண்டுபிட்டோம் நீ எங்க கிட்ட? ஐயோ கோவப்படாதீங்கம்மா, அவ ஏதோ துடுக்குத்தனமா பேசுவா, மனசுல எதையும் வச்சுக்காதீங்கம்மா. என்னங்க வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு ஏதோ அப்படி இப்படின்றீங்க? என்னக்கா இப்படி பண்றீங்க? அக்கா, நேத்து நீங்க வயசு 32ன்னு சொன்னீங்க, இப்ப பார்த்த புள்ளையோட 14 வயசு மூத்தவரா இருக்காரு. எப்படிக்கா கட்டி கொடுப்பீங்க? உங்க பிள்ளைக்கு இப்படி கட்டி கொடுப்பீங்களா? எங்க பிள்ளை எங்களுக்கு இழிச்சவாயா? அந்த பிள்ளைக்கு மாப்பிள்ளை கிடைக்கலதான், இருந்தாலும் அவ மனசுக்கு எப்படியா இருந்தாலும் நல்ல மாப்பிள்ளை கிடைக்கும். எங்களுக்கு இந்த மாப்பிள்ளை எல்லாம் வேணாம், உங்க பிள்ளைக்கு வேணா கட்டி வைங்க. என் பிள்ளைக்கு வாழ்க்கை நல்லபடியா அமையும் போது வாயாலே கெடுக்கிறியடி இப்படி. அத்தை கம்முனு இருங்க அத்தை. மகாவுக்கு இந்த மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா என்னன்னு கூட உங்களுக்கு தெரியல. பெத்த பிள்ளை மகன் வாட்டத்தை பத்தி தெரியாது, பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு. கடைசி வரைக்கும் எல்லாரும் சண்டை போட்டு சண்டை போட்டு என் பிள்ளை எப்படியே ஆக்கிருங்க. நல்லா குடும்பத்தை பாத்திருக்காமா, இந்த பிள்ளைக்கு எந்த ஜென்மம் ஆனாலும் நல்ல மாப்பிள்ளை அமையாது. என்னடா நீ உட்காந்துக்கிட்டு இருக்க? வா அக்கா, அக்கா தப்பா எடுத்துக்காதீங்கக்கா. மாப்பிள்ளை பாக்குற லட்சணத்தை பாரு, பிள்ளைக்கு மாப்பிள்ளை பாத்திருக்காங்க எப்படின்னு. மாமா என் மனசுக்கு தோணுதை செஞ்ச மாமா. இப்படியெல்லாம் வந்துட்டு ஒரு பிள்ளைய கட்டி கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, பின்னாடி அதை கூட இதை கூட புடுங்கி எடுப்பாங்க.
நான் தான் அப்பயே சொன்னேன், இந்த மாப்பிள்ளை சரிப்பட்டு வராது என் மனசுக்கு தோணுதுன்னு. உங்க அத்தை எங்க கேட்டா? விடுங்க பாத்துக்கலாம்.
நீ கவலையே படாத மகா, உன் மனசுக்கும் உன் அழகுக்கும் நல்ல மாப்பிள்ளை கிடைப்பாரு, எப்படியா இருந்தாலும் கிடைப்பாரு. கடைசி வரைக்கும் எல்லாத்துக்கும் நான் பாரமாவே தான் இருக்கேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புகிறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். நம்மளுடைய மனம் போல் மாங்கல்யம் சீரீஸ் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸும் போக போக உங்களுக்கு பிடிக்கும். ஏதாவது குறைகள் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அதை எல்லாமே நம்மளோட ஸ்டோரியில் அப்டேட் பண்ணுவோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஓல்டு கேரக்டர்ஸ் கொண்டு வாங்கன்னு. இனிமேல் எல்லா ஓல்டு கேரக்டர்ஸையும் நம்ம கொண்டு வருவோம். மறக்காமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள்.